வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா முள்ளங்கி தயிர் கூட்டு இதுதான் பார்க்க போகிறோம். முள்ளங்கி பார்த்திங்கன்னா அதிக வாட்டர் கண்டென்ட் இருக்கக்கூடிய ஒரு வெஜிடபிள்ஸ். இது சில பேருக்கு பிடிக்காது முள்ளங்கி சாம்பார், முள்ளங்கி போடுறது. ஆனால் இந்த முள்ளங்கி எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வெங்காயம் நம்ம போட்டுக்கலாம். ஸோ வெங்காயம் வந்து ரொம்ப வந்து வறுத்துறாதீங்க. ஸோ அதோட பார்த்து கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஒரு தக்காளி நம்ம கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதில் முக்கியமான விஷயமே நம்ம ஒரு கப்பு தயிர் தான். தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கட்டி தயிராக ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் ஒரு ஆஃப் மூடி, அதேமாதிரி அதோட சோம்பு போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ அந்த மிக்சரை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட ரெண்டு பச்சை மிளகாய் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதோட நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கக்கூடிய முள்ளங்கி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு வாட்டர் இதோட சேர்த்துக்கலாம். ஸோ முள்ளங்கி ஆல்ரெடி வாட்டர் கண்டென்ட்டு. ஸோ வந்து வாட்டர் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. முள்ளங்கி வேகிற அளவுக்கு போட்டால் போதும். ஸோ நல்லா முள்ளங்கி வந்து குக் ஆகிடுச்சு. குக் ஆனதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கருவேப்பிலை, அதே மாதிரி கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு கிளறி அடித்து நம்ம வந்து சர்வ் பண்ணிட வேண்டியதுதான். ஸோ தயிர் முள்ளங்கி கூட்டு ரெடி. ஸோ சூப்பராக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க எல்லோரும். பாய்.